அனைவருக்கும் வணக்கம். தமிழச்சி அனுசூயா கற்பது தமிழிலிருந்து. இந்த பதிவில் நாம் காண இருப்பது descriptive type questions, அதாவது விரித்துரைத்தல் அல்லது விளக்கமான விடையளித்தல், ஒரு பக்க அளவிலான விடைகள்ப்பா. இலக்கணம் குறித்த மாதிரி வினாத்தாள் பார்த்து வருகின்றோம். இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கின்ற வினாத்தாளின் எண் பத்து. முழுக்க முழுக்க நன்னூலினுடைய கருத்துக்களை மாதிரி வினாத்தாளாக கொண்டு இந்த வீடியோ அமைகின்றது. அதனால் வீடியோவை முழுமையாக பாருங்கள். நன்றி. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இன்றைக்கு பார்க்க இருக்கின்ற வினாக்கள்: நூலின் வகைகள் குறித்து பவணந்தியார் வழி நின்று வரைக. நல் ஆசிரியனின் இலக்கணம் யாது? நன்னூல் கூறும் எழுத்து இலக்கணம், அதாவது எழுத்துக்களின் பொது இலக்கணத்தை வரையறுத்து உயிர் எழுத்துக்களின் பிறப்பு குறித்து எழுதுக. தொழில் பெயர் விகுதிகளை சான்றுடன் தருக. உயிரீற்று சிறப்பு புணர்ச்சியை விதியுடன் விளக்குக. தேன் என்னும் மொழியின் சிறப்பு விதியை தக்க சான்றுடன் விளக்குக. சரிங்களா? இப்ப முதல் வினாவிற்கான விடை நாம் பார்ப்போம். நூலின் வகைகள் குறித்து பவணந்தியார் வழி நின்று வரைக. பவணந்தியார் கூறுகின்ற நூலின் வகைகள்: முதல் நூல், வழி நூல், சார்பு நூல். அதாவது முதல் வழி சார்பு என நூல் மூன்றாகும் என்கின்ற சூத்திரத்தை அமைக்கின்றார். முதல் நூல்னா என்ன? அவற்றில் வினையின் நீங்கி விளங்கிய அறிவின் முனைவன் கண்டது முதல் நூல் ஆகும். அதாவது நல்வினை தீவினை ஆகியவற்றின் மீதான அந்த அறிவு தெளிவோட நிரம்ப அறிவுடன் முதலில் யார் எழுதுகின்றார்களோ அது முதல் நூல். அதாவது இறைவன் எழுதிய நூல்தான் முதல் நூல். அடுத்ததாக வழி நூல். முன்னோர் நூலின் முடிவு ஒருங்கு ஒத்து பின்னோன் வேண்டும் விகற்பம் கூறி அழியா மரபின் அது வழிநூல் ஆகும். அதாவது ஏற்கனவே கூறியிருக்கின்ற அந்த நூலின் கருத்துக்களுக்கு ஒத்து சென்று அதே சமயம் அதிலிருந்து மாறுபட்டு சிறிய கருத்துக்களை வேறுபாட்டுடன் கூற வேண்டும் என்றால் அதற்கு என்ன செய்ய வேண்டும்? தக்க சான்றுகள் தந்து அந்த வேறுபாடுகளை கூற வேண்டும். அதே சமயத்தில் மிக முக்கியமானது அழியா மரபின் அது வழிநூல் ஆகும். அதை நிலை நிலைத்த தன்மையினை உடைய நூலாக இருக்க வேண்டும். அழியாத மரபினை உடைய நூலாக இருக்க வேண்டும். அது வழிநூல் ஆகும். அடுத்ததாக சார்பு நூல். இருவர் நூற்கும் ஒரு சிறை தொடங்கி திரிபு வேறு உடையது புடைநூல் ஆகும். அதாவது முதல்ல ரெண்டு பேர் சொன்னாங்க இல்லையா, அந்த இரண்டு நூல்கள், அதாவது முதல் நூலுக்கும் வழி நூலுக்கும், இந்த இரண்டு வகை நூல்களுக்கும் பொருள் முடிவு ஒரு சிறை தொடங்கி ஓரளவு ஒத்து போயிருப்பாங்க. அத மற்றவை எல்லாம் பெரும்பாலும் ஒவ்வாமல், அதான் திரிபு வேறு உடையது, ஒவ்வாமல் வேறுபட்டு வருவது சார்பு நூல் ஆகும். சரிங்களா? இதற்கு வந்து நீங்க சான்று தாராளமா கொடுக்கலாம். சான்று அப்படின்னு சொல்லி சொன்னா, இப்ப முதல் நூல் அப்படின்னு சொல்லி சொன்னா அகத்தியம். அடுத்து வழி நூல் என்று கூறினோமானால் தொல்காப்பியம்.
சரிங்களா? அடுத்ததாக சார்பு நூல் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கும் நம்முடைய நன்னூல். சரிங்களா? இந்த சான்று கொடுத்தீங்கன்னா இன்னும் சிறப்பா இருக்கும். சூத்திரங்களை கட்டாயமாக இணைத்து எழுதுங்கள். சரிங்களா? ஆக முதல் நூல் என்பது அகத்தியம், பைநூல் என்பது தொல்காப்பியம், புடைநூல் என்பது நன்னூல். சரிங்களா? இனி அடுத்த வினா, நல் ஆசிரியனின் இலக்கணம் யாது? ஒரு ஆசிரியன் என்பவன் எப்படி இருக்க வேண்டும் என்பதனையும் நன்னூலார் சூத்திரத்தின் வழியாக கூறுகின்றார். அதாவது என்ன? புலன், அருள், தெய்வம், கொள்கை, மேன்மை, கலைவயில் தெளிவு, கட்டுரை வன்மை, நிலம், மலை, நிறைகோல், மலர் நிகர் மாட்சியும் உலகில் அறிவோடு உயர்குணம் இணையவும் அமைபவன் நூல் உரை ஆசிரியனே என்று நன்னூலார் சூத்திரம் வகுக்கின்ற மிக முக்கியமான சூத்திரம். இப்ப இதனை படித்துக் கொள்ளுங்கள். இது வந்து எதுல அமையுது அப்படின்னு சொல்லிச்சுன்னா பாயிரம், அதாவது பொது பாயிரம், அதில் அமைகின்றது. சரிங்களா? இப்போ இந்த இதனுடைய பொருள் என்ன? அதாவது குலன் உயர்குடி பிறப்பை சார்ந்தவராக இருக்க வேண்டும், அருள் குணம் நிரம்பியவராக இருக்க வேண்டும், கடவுள் வழிபாட்டு தன்மை அவரிடம் இருத்தல் வேண்டும். அதே சமயத்துல பல நூல்களிலிருந்து கற்று கற்ற அந்த அறிவு கொள்கையும் அதே சமயத்தில் மேன்மை உடையவராகவும், கலைவயில் தெளிவு, இது வரைக்கும் தாம் கற்ற நூல்களிலிருந்து எடுத்த கருத்துக்களை வந்து தெளிவாக கூறுகின்ற அந்த திறம் படைத்தவராக எடுத்து கூறுகின்ற அந்த சொல் வன்மை, கட்டுரை வன்மை. அப்ப என்ன அர்த்தம்? எடுத்து கூறுகின்ற வன்மை. ஏன்னா சில பேர் படிப்பாங்க, ஆனா வெளியே சொல்ல தெரியாது. சில பேர் படிக்க மாட்டாங்க, ஆனா நல்லா சொல்லுவாங்க. அப்ப கற்ற அறிவினை வந்து வெளிப்படுத்தி சொல்லுகின்ற அந்த திறமை, அதான் கட்டுரை வன்மை. அதே சமயம் மிக முக்கியமான உவமைகள் கொடுக்கின்றார்ப்பா. நிலம், மலை, நிறைகோள், மலர் நிகர் மாட்சியும். அதாவது நிலம் போன்ற குணம், மலை போன்ற குணம், நிறைகோள் போன்ற குணம், மலர் போன்ற குணம். அது என்னன்றதை அடுத்து பார்ப்போம். சரிங்களா? ஆக இந்த நான்கின் ஒத்த அந்த அறிவினையும் சிறப்பினையும் உலகில் அறிவோடு உயர் குணம், அதாவது கற்ற நூலினுடைய அந்த அதனுடன் சார்ந்த அறிவு மட்டும் இல்லாமல் அதனை சுற்றி இருக்கின்ற உலகில் அறிவோடும் அவர் இணைந்திருத்தல் வேண்டும். அப்படி இருப்பவரே நல்ல ஆசிரியன். சரிங்களா? இப்ப இந்த ஓமையை சொன்னாரு, நிலம், மலை, கோல், மலர் அப்படின்னு சொல்லி. நிலம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கும் பொறுமையுடன் இருத்தல், பாடம் கற்றுக் கொடுத்ததில் பொறுமையுடன் இருத்தல். அடுத்தது பார்த்தோம்னால் மலை. மலை வந்து நம்ம பார்க்க போதும்னா ரொம்ப உருவத்துல ஒரு பெரிய உருவமாக தெரியும். அதே சமயம் பார்த்தீங்கன்னா அதனுள் இருக்கு இல்லாத செல்வமே கிடையாது. மலைக்குள்ள வந்து அவ்வளோ செல்வங்கள் நிரம்பி இருக்கின்றது. அப்ப ஆசிரியருக்குள் அத்தனை கருத்துக்கள் நிரம்பியவராக அவர் இருத்தல் வேண்டும். அவரது தோற்றம் எதுவாக இருந்தாலும் அவருக்குள் இருக்கின்ற கருத்துக்கள் அந்த கருத்து வளம் இருத்தல் வேண்டும். கோல் என்றால் இந்த தராசு கோல்னு சொல்லுவோம்ல, நிறைகோல். அப்ப அப்படி இப்படி என்று வேறுபடாமல் இருவருக்கும் ஒரே மாதிரியான தன்மையில் நீதி வழங்குகின்ற அந்த குணம் நிரம்பியவராக அப்ப மாணவராகட்டும், அதே சமயத்துல தன்னுடைய கற்பித்தல் தன்மையாகட்டும். அப்போ ஒரு மாணவர் கேட்டாருனாக்கா அவருக்கு சரின்னு சொல்லி சொல்லி கொடுக்குறோம். இன்னொரு மாணவர் கேட்டாருனாக்கும் இல்ல நான் சொல்லித்தர மாட்டேன் அப்படிங்கிற இல்லாமல், எப்படி தராசு தான் நேராக நின்று வைக்கப்படுகின்ற பொருளுக்கு ஏற்ப அது எடையினை காட்டுமோ, அது போன்ற ஆசிரியரும் தாம் நேர்தன்மையுடன் இருந்து மாணவர்களிடமும் தராசுகோல் போன்று சரிசமமாக நடத்துதல் வேண்டும். அடுத்ததாக மலர் என்பது, மலர் வந்து அழகா இருந்தால் போதாது, அது மனம் வீசுதல் வேண்டும். அதான் மாணவ ஆசிரியர் வந்து நூல் பொருள்களை கற்றிருந்தால் மட்டும் போதாது, அதனை எடுத்து கூறுகின்ற திறம் படைத்தவராக இருத்தல் வேண்டும். சரிங்களா? ஆக இந்த நான்கு உவமைகளை கூறுகின்றார் இப்ப. சரிங்களா? இது ஒரு மதிப்பெண் வினால இந்த வினா அமையலாம். ஆக நல்லாசிரியரின் இனம் இலக்கணம் யாது அப்படின்னு சொல்லி சொன்னா இந்த கருத்தினை முழுமையாக அந்த சூத்திரத்தோட விளக்கி எழுதணும்ப்பா. அடுத்த வினா, நன்னூல் கூறும் எழுத்துக்களின் பொது இலக்கணத்தை வரையறுத்து உயிர் எழுத்துக்களின் பிறப்பு குறித்து எழுதுக. அதாவது நிறைவுயிர் முயற்சியின் உள்வழி துறப்ப எழும் அணுத்திரள் உரம் கண்டம் உச்சி மூக்கு உற்று இதழ்னா பல் அணத்தொழிலின் வெவ்வேறு எழுத்தொலியாய் வரல் பிறப்பே. என்ன சொல்கின்றார்? நிறைவுயிர் முயற்சியின் உள்வழி துறப்ப, வழி என்றால் காற்றுன்னு அர்த்தம். அப்ப மிகவும் முயற்சி எடுத்து உள்ளிருந்து எழுகின்ற அந்த காற்றானது. அப்ப மனிதன் என்ன செய்யறான்? தான் பேச ஆரம்பிக்கும் போது தமக்கு உள்ளிருக்கின்ற காற்றை வெகுவாக எழுப்புகின்றான். தம்முடைய முயற்சியினால் அவன் எழுப்புகின்றான். சரிங்களா? அவர் வந்து தொல்காப்பியர் அழகா சொல்லியிருப்பார், கொப்புள்ள இருந்து கிளம்புகின்ற காற்று அப்படிம்பாரு. இவர் வந்து உள்வழி துறப்பன்னு சொல்லியிருக்காரு. அவ்வளவுதான் வேறுபாடு. எழும் அணுத்திரள், அந்த ஒளியினுடைய திரள் என்ன செய்கின்றது? உரம் கண்டம் உச்சி. உரம் என்றால் மார்பு, கண்டம் என்றால் நம்முடைய தொண்டை பகுதி, உச்சி என்றால் தலை, ஆகிய மூக்கு ஆகிய நான்கு இடங்கள்ல அந்த காற்றானது போய் உரளுகின்றது. உரண்டு என்ன செய்கின்றது? இதழ், நாக்கு, பல், அன்னம். அன்னம் என்ன என்ன அர்த்தம்? நம்முடைய வாயினுடைய மேல் பகுதி, உள் பக்கமாக இருக்கின்ற அந்த மேல் பகுதி. இந்த நான்கு இடங்களில் அவை இணைந்து எழுத்தாக பிறக்கின்றன. வெவ்வேறு எழுத்தாக அவை பிறக்கின்றன. சரிங்களா? இப்ப நமக்கு வினால வந்து கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொன்னா, பொது இலக்கணம் நம்ம சொல்லிட்டோம், எழுத்துக்கள் எவ்வாறு பிறக்கின்றன அப்படின்னு சொல்லிட்டோம். உயிர் எழுத்துக்களையும் பிறப்புன்னு கேட்டிருக்காங்க. அதுல இப்போ அவ்வழி ஆவி இடைமை இடம் மிடறு ஆகும், மேவும் மென்மை மூக்கு உரம் பெறும் வன்மை. அதாவது உயிர் எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, ஆவி அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கும் மெய் எழுத்துக்கள் அவை வந்து எப்படியெல்லாம் பிறக்கும் அப்படின்னாக்கா இடைமை இடம் மிடறு ஆகும். இடையின எழுத்துக்கள் எல்லாம் பிறக்கின்ற இடம் தொண்டை ஆகும். மேவும் மென்மை மூக்கு, மெல்லின எழுத்துக்கள் மூக்கின் வழியாக பிறக்கும். உரம் பெறும் வன்மை, வல்லின எழுத்துக்கள் எல்லாம் மார்பில் பிறக்கும். சரிங்களா? இப்போ முயற்சி சொல்லிவிட்டார். அடுத்ததாக உயிர் எழுத்துக்களுடைய முயற்சி எப்படி? அவற்றுள் முயற்சியுள் அ ஆ அங்காப்பு உடைய வாயை வந்து அ ஆ அப்படின்னு அங்காத்து திறந்தோம்னா அ ஆ பிறக்கின்றது. இ இ ஏ ஐ ஆகியவை அங்காப்போடு அன்பல் முதல் நா விளிம்புற வருமே. இ இ ஏ ஐ அப்படிங்கிற எழுத்துக்கள் என்கின்ற உயிர் எழுத்துக்கள் நம்முடைய அன்னத்தினுடைய பல் இருக்கு இல்லைங்களா, அந்த பல்லு வந்து நம்முடைய முதல் நா, முதல் நா அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்க நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள். இந்த படம் மூலமாக காட்டுகின்றேன். இப்ப இது வந்து அன்னம் சொல்லி சொல்லுவாங்கப்ப. இதுதான் வந்து நம்முடைய உள்பகுதி. இந்த இடத்துல வந்து தொண்டை பகுதி இருக்கு. இந்த நாக்கு இருக்கு இல்லையா, இதை வந்து முதல் நான்னு சொல்லுவாங்க. இது இடைனா, இது கடைனா. அதாவது வாய்ப்பக்கம் நோக்கி இருக்கின்றதுனா கடைனா, அதாவது நாக்கினுடைய கடைப்பகுதி, கடை நாக்கு. இதுல போய் இந்த அன்னத்துல போய் இந்த நாக்கானது உரழுகின்றது, விளிம்பு உற வருமேன்றார் பாருங்க. அப்படி பிறக்கும் போது இந்த இ ஏ ஐ நீங்க சொல்லி பாருங்களேன், அப்படியே தெரியும் பாருங்க. இந்த இடத்துல போயிட்டா நம்முடைய அந்த நாக்கானது போய் தடவுகின்றது. அடுத்து உ ஊ ஓ ஔ இதழ் குவிவே சொல்லி பாருங்க. உ ஊ ஓ ஓ ஔ அப்படின்னு சொன்னோம்னா நம்முடைய இதழானது குவிகின்றது. இவ்வாறாக தம் முயற்சி பிறப்பினால் உயிர் எழுத்துக்கள் பிறக்கின்றன. இப்ப ஒரு நன்னூலார் என்ன செய்கிறார் அப்படின்னா, உயிரெழுத்துக்கள் மெய் எழுத்துக்கள் உயிர் மெய் எழுத்துக்கள் பிறக்கின்ற இடம் சொன்னாலும் அவற்றுக்கு ஒரு புறநடை நூற்பா அமைக்கின்றார். அவற்றையும் இணைத்து எழுதல் சிறப்புப்பா நம்முடைய விடைக்கு. எடுத்தல் படுத்தல் நலிதல் உழப்பின் திரிபும் தத்தமின் சிறிதுள ஆகும். இங்க பாருங்க, இந்த எழுத்துக்கள் வந்து நீங்க உயர்வாக இருந்தாலும், அதாவது உங்களுடைய நாக்கு முயற்சி எல்லாம் உயர்வாக இருந்தாலும் சரி, தாழ்ந்தாலும் சரி, இல்லை இசைந்து அப்படியே சமமாக இருந்தாலும் சரி, எப்படி இருந்தாலும் சரி, எழுத்துக்கள் அவை பிறத்தலில் சிறிய சிறிய வேறுபாடுகளுடன் இருக்கும் என்று நன்னூலார் கூறுகின்றார். சரிங்களா? அடுத்து தொழில் பெயர் விகுதிகளை சான்றுடன் தருக. தொழில் பெயர் விகுதிகள் நன்றாக பார்த்துக் கொள்ளுங்க. தல் அல் அம் ஐ கைவை கூப்பு ஊசி தி வி உள் அரவு ஆணை மைத்து ஆள் இல் என்பன. இப்ப இதற்கான சான்றுகள் தல் நடத்தல், அந்த கடைசி எழுத்து அதான் விகுதி. எல்லாமே தொழில் பெயர். தொழில் பெயர்னா முதல்ல என்ன காலம் காட்டாது, தொழில் மட்டுமே நடந்திருக்கும். திணை பால் எண் இடம் காலம் எதுவுமே காட்டியிருக்கின்றது, வெறும் தொழில் மட்டும்தான் நடந்திருக்கும், அதுவே தொழில் பெயர் இல்லைங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா அல் ஆடல், அம் ஆட்டம், ஐ கொலை, கை நடக்கை, வை பார்வை, கு போக்கு, பூ நடப்பு, உ வரவு, தி மறதி, சி உணர்ச்சி, வி கல்வி, உள் விக்குள், அதாவது விக்குதல்னு அர்த்தம். அரவு தேற்றரவு, ஆணை வாராணை, அப்படின்னா வாராணைன்னா வருகின்றவனைன்னு அர்த்தம், நிகழ்காலம். சரிங்களா? மை நடவாமை, நடவாமைனா நடக்காமல் இருத்தல், து பாய்த்து, ஆள் தழால், இல் எழில். ஆக இவையெல்லாம் இந்த விகுதிக்கேற்ற சான்றுகள் இப்ப. சரிங்களா? நன்றாக பார்த்து கொள்ளுங்கள் தொழில் பெயர் விகுதிகள். அடுத்த வினா, உயிரேற்று சிறப்பு புணர்ச்சியில் உடம்படு மெய் குறித்த விதியை விளக்குக. ரொம்ப முக்கியமானது இப்ப. அதாவது இது பார்த்தீங்கன்னாக்கும் இந்த உயிரீற்று சிறப்பு புணர்ச்சிக்கு மூன்று விதிகள் முக்கியமான சூத்திரங்கள் தருகின்றார். அதாவது இப்ப நம்ம பார்க்க இருக்கின்ற முதல் சூத்திரம். அடுத்து இரண்டாவது பார்த்தீங்கன்னா எகர வினா சுட்டு, அந்த மாதிரியான வினா எழுத்துக்கள் முன்னால சுட்டின் முன்னால வந்தால் எப்படி எல்லாம் வரும் அப்படிங்கிற சூத்திரமும் தருகின்றார். அடுத்தது பார்த்தீங்கன்னா உயிர் வரின் உக்குரை மெய்விட்டு ஓடும், குற்றியலுகரத்துக்கு சொல்லுவோம் தெரியுமா, அந்த விதியையும் கொண்டு வந்து இதுலதான் அமைக்கின்றார். சரிங்களா? ஆக மூன்று சூத்திரங்கள் இருக்கின்றன, மூன்றுமே நன்றாக படித்துக் கொள்ளுங்கள். கட்டாயமாக உயிரீற்று புணர்ச்சி அல்லது மெய்யீற்று புணர்ச்சியிலிருந்து ஒரு வினா கட்டாயமாக அமையும் இப்ப. சரிங்களா? இந்த வினாத்தால நம்ம உயிரீற்று சிறப்பு புணர்ச்சி நம்ம பார்க்கிறோம். இ ஐ வழி யாவும் ஏனை உயிர் வழி வாவும் ஏ முன் இவ் இருமையும் உயிர்வரின் உடம்படு மெய் என்றாகும். அம்மா அப்படின்னா என்னங்கம்மா? இப்ப இ ஈ இப்ப பாத்தீங்கன்னா இப்ப மணின்னு இருக்கு, ஒரு சொல் வந்து மணின்னு இருக்கு. அடுத்து இன்னொரு சொல் எடுத்துக்கொள்வோமே, தீன்னு இருக்கு. அடுத்து ஐ விகுதி கொண்ட எழுத்து மலை. அப்ப எல்லாமே நினைவு ஈற்றுல என்ன விகுதிகள் இருக்கின்றன பாருங்க. மணி அப்படின்னா இன் குட்டல் ஈ, தீ அப்படின்னா இத் குட்டல் ஈ, மலை அப்படின்னா இல் குட்டல் ஐ. இப்ப இதுக்கு முன்னால உயிரெழுத்துக்கள் வருகின்றன. இப்ப மணி அடித்தான், அடித்தான். அப்ப தீ அணைப்பு. அடுத்து மலை அழகு. இப்ப பாத்தீங்கன்னா இந்த இடத்துல நிலைமொழியினுடைய ஈற்றிலையும் உயிரெழுத்து இருக்கின்றது, வருமொழி முதலிலும் உயிரெழுத்து இருக்கின்றது. அதனால்தான் இந்த புணர்ச்சி உயிர் ஈற்று. உயிர் ஈற்றுனா என்ன அர்த்தம்? நிலைமொழியில் உயிர் எழுத்து ஈராக, இறுதியாக, விகுதியாக நிற்றல்னு அர்த்தம். அவை எவ்வாறு புணரும்? இப்ப இங்கேயும் உயிரெழுத்து, இங்கேயும் உயிரெழுத்து. நம்முடைய தமிழ் மொழியில உயிரெழுத்தும் உயிரெழுத்தும் இணைவது கிடையாது, மெய்யும் உயிரும் தான் இணையும் இல்லைங்களா? அப்ப இந்த இரண்டும் இணைவதற்காக ஒரு உடம்படு மெய் தோன்றுகின்றது, ஒரு மெய்யெழுத்து. அந்த மெய்யெழுத்து என்ன செய்யுது அப்படின்னா இவங்க ரெண்டு பேருக்கும் ஒத்து போகின்ற மாதிரியான மெய்யெழுத்து தோன்றுகின்றது. அது என்ன மெய்யெழுத்து பாருங்க, இ இ ஐ வழி யாவும். அப்போ இந்த நம்ம பார்த்தோம் இல்லையா, அந்த முதல் மூன்றுக்கு தோன்றுகின்ற மெய்யெழுத்து ஈ என்கின்ற மெய்யெழுத்து. அப்ப இந்த இரண்டிற்கும் ஒத்து போகின்ற மாதிரியான மெய்யெழுத்து என்பதனால் அதன் பெயர் உடம்படு, உடன்பட்டு போகின்ற. சரிங்களா? பாசிபிள். அடுத்து ஏனே உயிர் வழி வாவும். இப்ப உதாரணமாக தே கூட்டல் ஆரம் அப்படின்னு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப என்ன ஆகும்? ஏனே உயிர் முன். அப்ப வேற எழுத்துக்கள் எடுத்துக்கொண்டோமானால் இந்த மாதிரியாக அமைவது. அப்ப அந்த இடத்துல என்ன வரும் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கும் யு என்கின்ற மெய்யெழுத்து.
அடுத்ததாக ஏ முன் இவ் இருமையும். ஏ என்கின்ற எழுத்துக்கு பார்த்தீங்கன்னா கூடுதல் சிறப்பு விதி தருகின்றார் நன்னூலார். அது இயல்பு, அதுதான், வேற ஒரு வழியே கிடையாது. சே அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கும் அதற்கு முன்னால் உயிரெழுத்து வரும்பொழுது அது என்ன ஆகும் அப்படின்னா ஈ என்கின்ற உடம்படு மெய்யும் வரும், அதே சமயத்துல இவ் என்கின்ற உடம்படு மெய்யும் வரும். அப்ப இரண்டு மெய் எழுத்துக்களுமே அதற்கு வரும். இது வந்து ஏன்றக்கு இயும் வரலாம், இவ்வும் வரலாம், அல்லது இரண்டும் இணைந்தும் வரலாம். சரிங்களா? எப்படியா இருந்தாலும் இந்த இரண்டு உயிரெழுத்துக்களுக்கு இணைந்து போகின்ற மாதிரியான மெய் எழுத்துக்கள். இப்ப மணி கூட்டல் அடி, பாருங்க அந்த இடத்துல ஈ எங்க, அப்ப இந்த ஈ என்ன செய்கின்றது? அந்த ஈ கூட்டல் அ இணைந்து மணி அடித்தான். அடுத்து தீ கூட்டல் அணை. அப்போ இந்த இந்த இடத்துல மெய் எழுத்து ஈ தோன்றுகின்றது, அ இணைகின்றது. அதுக்குதான் வந்து உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே என்கின்ற சூத்திர வரி. சரிங்களா? உடல்னா என்ன அர்த்தம்? மெய் எழுத்துன்னு அர்த்தம். இந்த உடம்பை வந்து நம்ம மெய்ன்னு தானே சொல்லுவோம். அப்ப அதன் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே. அப்ப இந்த மெய் எழுத்து மேல இந்த அ என்கின்ற உயிரானது இணைந்து மணி அடித்தான். இப்ப தீ, தீ அணை, அப்ப தீ அணை. மலை குட்டல் அழகு, மலை அழகு ய. ஏனே உயிர் வரின் வாவும். இப்ப தே குட்டல் ஆரம், அப்ப தேவாரம். இவ் தோன்றியதனால் இவ்வு மேல ஆ புணர்ந்து தேவாரம் என்று ஆகின்றது. சரிங்களா? இப்ப அடுத்தது ஏ முன் இவ் இருமையும். இப்ப சே குட்டல் அடி, சேனா சிவந்தன்னு அர்த்தம். முருகனுடைய பாதங்களை வந்து சிவந்த அடி அப்படின்பாங்க. அப்ப பாத்தீங்கன்னாக்க சேயடி என்றும் புணரும், சேவடி என்றும் புணரும். ரெண்டுமே ஒரே பொருள் தான், சிவந்த அடியினை அப்படின்ற பொருள் தான். அந்த சிவந்த அடியினை உடையவன் யார் அப்படின்னாக்கும் முருகன் என்கின்ற கடவுள். சரிங்களா? ஆக உயிரீற்று சிறப்பு புணர்ச்சியில் உடம்படுமை குறித்த விதி மொத்தம் மூன்று விதிகள் கூறுகின்றார். அதில் நமக்கு இப்பொழுது அவர்கள் சொல்லியிருக்க உயிரீற்று சிறப்பு புணர்ச்சி என்று கூறினாலும் இந்த எகர வினாச்சுட்டின் முன்னர் அப்படிங்கிறதுக்கு வந்து தனி சூத்திரம் இருக்கின்றது. அது அடுத்த வினாத்தாள்ல நம்ம பார்ப்போம். சரிங்களா? இந்த இரண்டு விதிகளை இணைத்து இந்த விடை எழுதல் வேண்டும். அடுத்து இறுதி வினா, தேன் என்னும் மொழியின் சிறப்பு விதியை தக்க சான்றுடன் விளக்குக. தேன்மொழி மெய்வரின் இயல்பும் மென்மை மேவின் இறுதி அழிவும் வலிவரின் ஈறு போய் வலிமெலி மிகழுமாம் இரு வழி. இரு வழினா என்ன அர்த்தம்? நம்முடைய இலக்கணத்தை பொறுத்த வரைக்கும் வேற்றுமை புணர்ச்சி, அதாவது இயல்பு புணர்ச்சி, வேற்றுமை புணர்ச்சி, அல்வழி புணர்ச்சி அப்படின்னு சொல்லுவோம். அந்த புணர்ச்சியில இந்த மாதிரி எல்லாம் நடக்கும். என்னவா? தேன்மொழி மெய்வரின் இயல்பு. பாருங்களேன், தேன் கூட்டல் கடிது. அம்மா மெய் என்னம்மா? இந்த கடிது பிரிய முதல் எழுத்து என்ன இருக்கு? இக்குதான் இருக்கு. கேன்னு சொல்லக்கூடாது. அந்த காவையும் நம்ம பிரிக்கலாமே, இக்கு கூட்டல் அ. அப்ப தேனுக்கு முன்னால யார் நிக்கிறா? மெய் தான் நிக்கிறா. அப்ப இயல்பாக வருகின்றது தேன் கடிது. தேன் கூட்டல் செம்மை, தேன் செம்மை. சரிங்களா? அடுத்து மென்மை மேவின் இறுதி அழிவு, இயல்பும் வரும். தேன் கூட்டல் மாண்டது, தேன் மாண்டது. இப்ப இயல்பு இறுதி அழிவுன்னு சொன்னா இறுதின்னா என்ன அர்த்தம்? இறுதியில் இருக்கின்ற எழுத்து, நிலைமொழியின் இறுதியில் இருக்கின்ற எழுத்து அழிந்து போதல். தேன் கூட்டல் முறி, தேமுறி.
சரிங்களா? அப்ப வல்லினம் வந்தால் அதே சமயத்துல ஈறு போய் வலி மெலி மிகழும். இது அதுக்கடுத்த சூத்திரம் சான்று நம்ம பார்ப்போம். இப்ப இது வரைக்கும் யாது, அப்ப தேன் யாது, யாப்பு தேன் யாப்பு. சரிங்களா? இப்ப அடுத்து அவர் என்ன கூறுகின்றார்? ஈறு போய் வலிவரின் ஈறு போய் வலி மெலி மிகழும். வல்லினம், வலினம் அர்த்தம், வல்லினம் அர்த்தம். அப்ப தேன் கூட்டல் குழம்பு, அப்ப இயல்பாக வருகின்ற தேன் குழம்பு. அதே சமயத்துல அந்த ஈறு எழுத்து போய் அது என்ன செய்கின்றது? தேக்குழம்பு. அப்ப வலி மிகுதல். வலினாக்கும் நம்மளோட கை கால் வலியை நினைக்க கூடாது, வல்லினம். அப்ப அந்த குழம்புன்றனுடைய வல்லின எழுத்து மிகுகின்றது இக்கு. எனவே தேக்குழம்பு. மெலி மிகழும், மெலினாக்கும் மெல்லினம். எனவே இங்கு புணர்ந்து காவுக்கு இனமான எழுத்து இங்கு தானே, எனவே தேங்குழம்பு. அதே மாதிரி இன்னொரு சான்று குடம், தேன் குடம் இயல்பாக வந்தது. ஈறு போய் என்ன செஞ்சது? வலி மிகுந்தது தேக்குடம், மெலி மிகுந்தது தேங்குடம். சரிங்களா? நம்முடைய நன்னூலை பொறுத்த வரைக்கும் மிக முக்கியமான பகுதிகள்லாம் இருக்கு. இப்ப இது பார்த்தீங்கன்னாக்கா மெய்யீற்று புணரியல். மெய்யீற்று புணரியல்ல பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய சூத்திரங்கள் மிக முக்கியமான. இப்ப வந்து நம்ம பார்த்துட்டு நகர ஈறு தேன்ற சொல்ல வைத்து நம்ம பார்த்தோம். இதுல நகர ஈறு இருக்கின்றது, வகர ஈறு இருக்கின்றது, லகர ஈறு இருக்கின்றது, லகார ஈறு இருக்கின்றது. இன்னும் இந்த மாதிரியான புணர்ச்சிகள்லாம் மெய்யீற்று புணரியல்ல இருக்கு இப்ப. சரிங்களா? ஒவ்வொரு இதுலயும் அதே மாதிரிதான், உயிரீற்று புணர்லையும் அதே மாதிரிதான். இப்ப தொழில் பெயர் விகுதிகள் இன்னைக்கு நம்ம பார்த்தோம். இல்ல வினையெச்ச விகுதி இருக்கு. வினையெச்சத்துல குறிப்பு வினையெச்சம், தெரிநிலை வினையெச்சம், இதனுடைய விகுதியெல்லாம் அது எப்படி அப்படிங்கிறதும் பாத்தீங்கன்னா நம்முடைய நன்னூலார் பவனந்தியார் அவர்கள் கூறியிருப்பார். எழுத்துக்களின் பிறப்பு அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கும் உயிர் எழுத்துக்களின் பிறப்பு நம்ம பார்த்தோம். மெய் எழுத்துக்களின் பிறப்பு, உயிர்மெய் எழுத்துக்களின் பிறப்பு, அவற்றுக்கான புறநடை என்றெல்லாம் பவனந்தியார் அமைத்திருப்பார். சரிங்களா? இன்றைக்கு நம்ம பார்த்த இதனுடைய சூத்திரங்களை இணைத்து படித்துக் கொள்ளுங்கள். அதே மாதிரி இப்ப நல்ல ஆசிரியனின் இலக்கணம் பார்த்தோம். நல்ல மாணவனின் இலக்கணம் என்ன அப்படிங்கிறதும் இருக்கு. அதே போன்று நூலின் வகைகள்னு இருக்கு. நூலின் வகைகள் என்று கூறினாலும் அதே சமயம் முன்னா முதல்ல வந்து அந்த நூல் என்பதற்கு பஞ்சு அப்படிங்கிறதுல இருந்து அவர் சொல்லுவார். அது ஏன் அந்த பெயர் காரணம் வந்தது, இந்த மாதிரியான செய்திகள் எல்லாம் பாயிரத்துல இருக்கு இப்ப. சரிங்களா? இவற்றையெல்லாம் நாம் இணைத்து அடுத்த வருத்து வருகின்ற பதிவில் நாம் பார்ப்போம். சரிங்களா? இதனோடு தொடர்புடைய வீடியோக்களின் லிங்கை இணைக்கின்றேன்பா, அவற்றை இணைத்து படியுங்கள். மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.